பண்பும் பழமையும் நிறைந்த தமிழ் மக்களுக்கு வணக்கம்ங்க. இந்த வீடியோல என்னை பேச வைத்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு வீடியோக்குள்ள போலாங்களா? நீங்களும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம். என்னை காக்கும் கந்தா கடம்பா கதிர்வேலா, நீ தான் என்னை நம்பி இந்த வீடியோ பதிவு பார்க்க வந்தவங்களை கூட நின்று காப்பாற்றணும். அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாம் விலகி சந்தோஷமா இருக்க நீ தான் ஐயா பொறுப்பு. jothidam என்னும் மகா கலை மூலம் நாம் இன்று இணைந்துள்ளோம். இந்த கலையில கும்பராசி நேயர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை நல்லபடியா மாறுமா மாறாதா, அவங்க பிழைக்க ஒரு வழியாவது இனி இருக்கா என அனைத்து விஷயங்களையும் விலாவரியா பேச போறோங்க. அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் தேர்ந்தெடுத்து வைங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உடனே உங்ககிட்ட வரும். வணக்கம், அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த ஒரு வருடம் கும்பராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையை திரும்பி பார்க்க வைக்கும் ஒரு வருடம். ஏன்னா இந்த வருஷத்துல உங்க வாழ்க்கையில இருந்து சிலர் நிரந்தரமாக விலக போறாங்க. இந்த விஷயத்தை பெரும்பாலும் யாரும் வெளிப்படையா சொல்ல மாட்டாங்க. உறவு பிரிவுன்னு சொன்னா உடனே பயம், கவலை, மன உளைச்சல் எல்லாம் வரும்ல. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்க போற இந்த பிரிவு சாதாரண பிரிவு கிடையாதுங்க. கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் முருகா என்று பதிவிடுங்கள். இந்த வருடம் உங்களுக்கு நன்மை நடக்கும். இது விதி திட்டமிட்ட ஒரு மாற்றம். உங்களை வீழ்த்த வரல, உங்களை உயர்த்த வருது. கும்பராசிக்காரங்களே, உங்களை விட்டு பிரிய போற அந்த உறவு யாரு, ஏன் அந்த பிரிவு நடக்குது, அதுக்கப்புறம் உங்க வாழ்க்கை எப்படி மாறப்போகுது, இந்த மூணையும் இப்ப தெளிவா சொல்ல போறேன். கடைசி வரைக்கும் கவனமா கேளுங்க. கும்பராசிக்காரர்கள் ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல, பல ஆண்டுகளாகவே வாழ்க்கையை புரிந்து கொள்ள முயற்சி செய்யறவங்க. மனிதர்களை நம்பி எல்லாத்துலயுமே நல்லதையே நினைச்சு நடந்தாலும் அதே வாழ்க்கை தான் உங்களை மீண்டும் மீண்டும் காயப்படுத்த வந்திருக்குங்க. வெளியில பார்த்தா நீங்க ரொம்ப கூலானவர்கள் மாதிரி, எதையும் பெரிய விஷயமா எடுக்காதவர்கள் மாதிரி, யாரையும் சாதாரணமானவர்களாக தனிமையோடு வாழ்றவங்களா தோணுங்க. ஆனா உள்ள என்ன இருக்கு தெரியுமா? உங்க மனசு ரொம்ப ஆழம். உலகத்தை நீங்க வந்து ரொம்ப எப்படி சொல்றது, ஒவ்வொரு செயல் இந்த உலகத்துல ஒவ்வொரு செயல் ஒவ்வொரு வார்த்தையிலுமே அர்த்தம் தேடும் நபர்களாக நீங்க இருப்பீங்க. மனசு ஒரு முகம் மாறினாலும், ஒரு வார்த்தை கஷ்டமா இருந்தாலும் அதை லேசா கடந்து போக முடியாத மனசு. நீங்க சிரிச்சாலும் உங்க உள்ளுக்குள்ள அந்த விஷயத்தை பத்தி பல நாள் யோசிக்கிற மனசு. சிலருக்கு நம்பிக்கை வச்சே ஏமாந்திருந்தது, சிலருக்கு உறவுகள்ல புரியாமல் நடந்த துரோகம், சிலருக்கு நான் வேற மாதிரி இருக்கேன்னு உலகம் ஒதுக்கி வைத்த வழி, சிலருக்கு வேலை இருந்தும் மனநிறைவு இல்லாத வாழ்க்கை, சிலருக்கு பணம் இருந்தாலும் நிம்மதி இல்லாத நிலை, சிலருக்கு யாரிடமும் சொல்ல முடியாத அந்த வெறுமை. இதெல்லாம் கும்பராசிக்காரர்களோட உள்ளத்தை வருடும் கஷ்டங்கள். சரிங்களா? தினமும் படிச்சுதான் ரொம்ப உங்க மனசை வந்து புத்தகங்கள் படிச்சுதான் உங்க மனசை நீங்க தேத்திக்குவீங்க. நீங்க எத்தனை தடவை நான் யாருக்கும் பொருந்தாதவனா, நான் தப்பா இருக்கேனா அப்படின்னு கேட்டிருப்பீங்க. ஆனா பதில் இல்லாம அந்த கேள்விகளோட தான் முன்னே போக பழகிட்டீங்க. உங்களோட மிகப்பெரிய குணம் உள்ளுக்குள்ள எவ்வளவு குழப்பம் இருந்தாலும் வெளியே காட்ட மாட்டீங்க. மனசு சோர்ந்து இருந்தாலும் பரவாயில்லடான்னு சொல்லிட்டு நடக்கிறவங்க, யாராவது புரிஞ்சுக்கணும்னு வந்தா விளக்கம் தராதவங்க. அந்த அமைதி உங்களை புரியாமல் விட்டுருங்க. சிலர் நினைச்சாங்க இவங்களுக்கு எதுவும் பாதிக்காது. ஆனா உங்க அமைதி அது பல வருடங்களாக தாங்கி வந்த வலியின் அடையாளம். உங்க தனிமை உங்களை யாரும் புரியாமல் இருந்ததன் விளைவு. உங்கள் சிரிப்பு உள்ளிருக்கும் சோர்வை மறைக்கிற ஒரு போர்வை. கும்பராசிக்காரர்கள் கடந்த பல வருடங்களா சோதனைக்கு உள்ளாக்குனது உண்மை. உழைப்பிருந்தும் மதிப்பு கிடைக்காத துரதிருஷ்டம், பிடிக்காத சூழல்ல சிக்கி வாழ வேண்டிய பாதை, உங்களை புரியாத மனிதர்களோடு சந்திக்கும் சிரமம், உறவுகளில் நடந்த திடீர் தூரம், உங்களோட மனசு யாரிடமும் திறக்க முடியாத அந்த மூச்சு திணறல், நான் இப்படித்தான் இருக்கேன்னு உங்களை நீங்களே ஒதுக்கிக்கிட்ட தருணங்கள், இதெல்லாம் ஒரு வாரம் ரெண்டு வாரம் அல்லது பல வருடங்களா உங்க தோல்ல இருந்த சுமை. யாருக்கும் தெரியாத, யாரும் கேட்காத, யாரும் கவனிக்காத, ஆனா உங்களோட உள்ளத்தில் ஆழமா கிடக்கிற சுமைங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன மாற்றம்னு நீங்க கேட்டீங்க. இது சாதாரண ஆண்டு இல்லை. உங்களை மெதுவா ஆனா உறுதியா உள்ளிருந்து மாற்றும் ஆண்டு. உங்களை வேறுபடுத்திய விஷயங்களை உங்களை உயர்த்தும் அடையாளங்களா மாறும் ஆண்டு. இதுவரை உங்களை புரியாத உலகம் இப்போ உங்களை தேட வர ஆரம்பிக்கும். மன அமைதி, தெளிவு, உறவுகள்ல உண்மை, பண விஷயங்கள்ல முன்னேற்றம், உங்களை ஏற்றுக்கொள்ளும் நிலை, இவையெல்லாம் மெதுவா ஆனால் உறுதியா உங்களுக்குள்ள உருவாக ஆரம்பிக்கும். கும்பராசிக்காரர்கள் பல வருடங்களாக சொல்லாமல் தாங்கினதை யாரும் கேட்கல. உங்க வலி சத்தமில்லாத வலி, அழுகை இல்லாத ஒரு நடிப்பு, கோபம் இல்லாத காய்ச்சல், சொல்ற இடமில்லாத சுமை. இதனாலதான் நீங்க சிரிச்சாலும் கண்கள் மட்டும் எப்போதும் சோர்வா தெரிஞ்சது. வேலைக்கு உழைப்பிருந்தும் உங்க உழைப்பு யாரோ ஒருத்தருக்கு பேரா போயிருக்கிறதுங்க. உங்க உண்மை உறவுகள்ல உங்களைத்தான் தூரத்தில் தள்ளிவிட்டது. உங்க நினைவுகள் உங்களை ஓயாமல் துரத்தி சினுங்கியது. ஆனா இத்தனைக்கும் நீங்க உடையலைங்க, நீங்க ஓடலை, நீங்க தாங்குனீங்க. அந்த தாங்குதல் தான் உங்க மிகப்பெரிய வலிமை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்கள் உள்ளுக்குள் தங்கியிருந்த எல்லா பழைய கட்டுக்களை அவிழ்க்க போகும். மனசு லேசாகும். தேவையில்லாத மனிதர்கள் விலகுவார்கள். உங்களை புரிந்து கொள்ளும் மனிதர்கள் வருவார்கள். உங்களுக்கான பாதை தெளிவாகும். நான் தவறல்ல என்ற உண்மை உங்களுக்குள்ளே நின்று கொள்ளும். இதுவரை உங்களை தனிமையாக்கிய குணங்கள் இப்போவோ உங்களுக்கான வலிமையாக மாறும். கும்பராசிக்காரர்களின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கிரக பலன்கள் என்ன சொல்கின்றன என்றால், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு அதிசய வருடம் இல்ல, அதிரடி வெடிப்பு மாதிரி ஒரு நாள் எல்லாம் சரியாகிடும் வருடமும் இல்லை. ஆனால் இது உங்களை உங்களோட உள்ளத்துக்கே திருப்பி போக வைக்கிற வருடம். நீங்க யாரு, உங்களுக்கு என்ன வேணும், என்னதான் உங்களை பல வருடங்களா நிறுத்தி வச்சது, எந்த பயம் உங்களை வந்து முடிவை தள்ளி வைக்க வச்சது, எந்த மனிதர்கள் உங்க வாழ்க்கையை குழப்பத்துல ஆழ்த்தினாங்க, எந்த பழக்கம் உங்களை முன்னேற விடல, இந்த கேள்விகளுக்கு பதில் வரப்போகும் வருடம். ஒரு ராசிக்காரர்களும் கும்பராசிக்காரர்களை போல சிந்திக்க மாட்டாங்க. நீங்க ஒரு விஷயத்த பத்து மடங்கு ஆழத்துல யோசிப்பீங்க, அது நல்லது. ஆனா அதே நேரம் அந்த ஆழம் தான் உங்களை பல தடவை நிறுத்தி வச்சது. உலகம் ஓடி போகும் பொழுது நீங்க பாதையை முழுக்க ஆராயும் வரை நடக்காத நிலை. உலகம் உடனே முடிவெடுக்கும் போது நீங்க அதை பற்றி உள்ளுக்குள்ள பல நாட்கள் யோசிக்கிற நிலை. இதுவும் ஒரு வலிமை தான். ஆனா சில நேரம் இந்த வலிமை தான் ஒரு தடையா வேலை செய்யும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கிரகங்கள் இந்த தடையை உடைக்க போகுது. சனி உங்க அதிபதி கிரகம். கடைசி பல வருடங்களா சனி உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்தினார். தாங்க முடியாத பொறுப்பு, யாரும் உதவாத நிலையில நீங்க மட்டும் சுமை தூக்க வேண்டிய வேலை, உழைப்புக்கு உடனடி பலன் இல்லாமல் எல்லாம் தாமதமா நடந்தது. ஒரு வாழ்க்கையை ரொம்ப மெதுவா ஓட்டுனீங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதே சனி உங்களுக்கு பெரிய மாற்றத்தை கொடுக்க வராருங்க. கர்ம சுத்திகரிப்பு முடியும், தலையிலிருந்த சுமை மெதுவாக குறையும், பொறுப்பு பகிரப்படும், மற்றவர்களிடமிருந்து உதவி வரும், உழைப்புக்கு மரியாதை கிடைக்கும், நிலையான உயர்வு கிடைக்கும். நீங்க பல வருடம் எதுக்குன்னா இவ்வளவு சுமை எனக்கு தான் அப்படின்னு கேட்டிருப்பீங்க. அந்த கேள்விக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பதில் நீங்க தயாரானதுனாலதான் இப்ப உயர்வு வரப்போகுதுங்க. சந்திரன் மன அமைதி. கும்பராசிக்காரங்களுக்கு மனசுதான் பெரிய போர்க்களம். வெளியில நீங்க மிக அமைதியா நடந்தாலும் உள்ளுக்குள்ள யோசனை, நெருடல், கவலை, பயம் இதெல்லாம் ஒரே கூட்டம். தேவையில்லாத யோசனை குறையும், தூக்கம் சீராகும், உணர்ச்சியில சமநிலை வரும், கடந்த நினைவுகள் மனசை குத்துவது குறையும், ஒரு ஒளி உள்ளத்துக்குள்ள தோன்றும். நீங்க ரொம்ப நாட்களா கண்ணை மூடினாலே வலிக்கிற நினைவுகளோடு தூங்கி இருக்கிறீங்க. இப்போ மெதுவா அவை வழியில்லாத நினைவுகளாக மாறும். செவ்வாய் முடிவு, செயல், தைரியம். கும்பராசிக்காரர்கள் முடிவெடுக்கும் போது பத்து தடவை யோசிப்பாங்க. பயம், நான் தவறா முடிவெடுத்துருவேனா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல செவ்வாய் இதை முடித்து விடுவார். முடிவெடுக்க தைரியம் வரும், செயலில் வேகம் அதிகரிக்கும், பயம் குறையும், உள்ளுக்குள்ள குரல் பலமாகும். மற்றவர்களிடம் கேட்ட குழப்பம் அடையவே மாட்டீங்க. இந்த ஆண்டில் நீங்க பல வருடத்துக்கு பிறகு நான் சொல்றது சரின்னு நம்ப ஆரம்பிப்பீங்க. சுக்கிரன் அன்பு, தொடர்புகள், உறவுகள். கும்பராசிக்காரர்கள் அன்பை சொல்ல மாட்டாங்க, ஆனால் அன்பு வந்தா ரொம்ப ஆழமா இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உறவுகளில் மிக முக்கியமான தெளிவு வரும். யார் உண்மை, யார் நடிப்பு தெளிவாக தெரியும். உங்களை புரிந்து கொள்ளும் மனிதர்கள் வருவார்கள். பழைய உறவு சீராகலாம் அல்லது புதுசா நல்ல மனிதர்கள் வரலாம். குடும்ப உறவுகளில் நிம்மதி வரும், தனிமை குறையும். உங்களை நீண்ட நாட்களாக மனசுக்குள்ள கூடி வைத்திருந்த என்னை யாரும் புரியலன்னு இருந்த உணர்ச்சி மெதுவா விலகும். ராகு குழப்பத்தை உடைக்கும். ராகுதா கும்பராசிக்காரங்களுக்கு பல வருடமா குழப்பத்தை கொடுத்த கிரகம். எது சரி, எதை விடணும், யாரை நம்பலாம்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ராகு இதே கேள்விகளுக்கு பதில் தருவாருங்க. வாழ்க்கையில் சரியான மனிதர்கள் மட்டும் இருக்கும், பொய்யானவர்கள் தானாகவே விலகுவார்கள். உள்ளுணர்வு வலிமை கூடும், விரும்பாத சூழல்ல மாற்றம் வரும். இந்த மனிதர் சரியான உங்க உள்ளம் சொன்ன பதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பெரும்பாலும் சரிதான் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்க வாழ்க்கைக்கு மிகச்சிறந்த ஒளி, சரியான மனிதரை சந்திப்பீங்க, சரியான வாய்ப்புகள் வரும், உங்க முயற்சிகளுக்கு அதிர்ஷ்டம் சேரும், பணம் கையில வந்து நிலைத்திருக்கும். உங்களுக்கு எனக்கும் நல்ல காலம் வரும்னு நம்பிக்கை தரும் ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமைய போகுதுங்க. ஆக மொத்தத்துல சொன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களை உடைக்க வரல, உங்களை உங்களிடமே கொண்டு வரதுக்கு வருதுங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாத மாதமா எப்படி நடக்க போகுது என்று முழுதாக பார்ப்போம். இது சாதாரண மாத விளக்கம் அல்ல. உங்கள் மனநிலை, உழைப்பு, உறவு, பணம் ஒவ்வொன்றிலும் என்ன மாற்றம் வரும்னு ஆழமா சொல்றேங்க, கேட்டுக்கோங்க. ஜனவரி இது கும்பராசிக்காரர்களுக்கு அமைதியா தொடங்க மாதம்ங்க. வெளியில பெரிய மாற்றம் இருக்க மாதிரி தெரியாது, ஆனா உள்ளுக்குள்ள ஒரு முக்கியமான மாற்றம் ஆரம்பிக்கும். பல வருடமா உங்களுக்கு தான் தொல்லை கொடுத்த பயம், சந்தேகம், என்ன ஆகுமோன்னு உள்ளுக்குள்ள நெருடல், இது மெதுவாக குறையும். நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்பிக்கையோடு ஆரம்பிக்க மாட்டீங்க. ஏன்னா நீங்க முன்னாடி பார்த்தது எல்லாமே தாமதம். ஆனா அந்த எண்ணம் நிற்க நிற்க மாறுங்க. இப்ப முக்கியமா வரும் ஒரு பகுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் அதிர்ஷ்ட நாட்கள், உங்களுக்கு உதவும் நிறங்கள், உண்மையில் வேலை செய்யும் பரிகாரங்கள். கும்பராசிக்காரர்கள் வெளியில் அமைதி, உள்ளே பெரும் யோசனை, இந்த இரண்டுக்கும் திசை கொடுக்க இந்த மூன்றும் உங்களுக்கு ரொம்ப உதவ போகுதுங்க. முதல்ல இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உண்மையான பரிகாரம் என்ன, இதுதான் முக்கியங்க. கும்பராசிக்காரர்கள் பரிகாரம் அப்படின்னால பெரிய பூஜை, பெரிய செலவு, பெரிய வழிபாடுன்னு நினைக்க மாட்டீங்க. உங்களுக்குள்ளே தெரியுங்க. உங்க பிரச்சனையில வெளியே இல்ல உள்ளதான். பரிகாரம் ஒன்று, காலை அமைதி. காலையில் எழுந்ததும் கைபேசி பார்க்காம மூணு நிமிஷம் அமைதியா உட்காருங்க. அந்த நேரத்துல மனசுல சொல்லுங்க, இன்னைக்கு எனக்கு தேவையான தெளிவு கிடைக்கும், நான் சரியான பாதையில இருக்கேன். இதுதான் உங்க நாளை சரியான திசையில் தள்ளும். பரிகாரம் இரண்டு, வாரம் ஒரு நாள் தனிமை. கும்பராசிக்காரர்கள் எல்லாரின் சுமையும் தாங்கும் பழக்கம். வாரம் ஒரு நாள் யாரையும் சந்திக்காம, யார்கிட்டையும் அன்னெசரி பேஸ்ட் இல்லாம உங்களோட மனசுக்கு நேரம் கொடுங்க. அந்த ஒரு நாள் உங்களுக்கு புதிய வாழ்க்கையை தரும். பரிகாரம் மூன்று, உங்களை தவறுகளை கண்டுபிடித்தல். உங்களுடைய தவறை நீங்களே கண்டுபிடிச்சுக்கிறதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு நடக்காததுக்கான காரணம் அதிர்ஷ்டம் இல்லாமல் அல்ல, முயற்சி இல்லாமலும் இல்லை. நீங்க உங்களுக்கே தெரியாமல் செய்யற சில தவறுகள். உதாரணம், எல்லாத்தையுமே அதிகமா யோசிப்பது, முடிவெடுக்க பயப்படுவது, எல்லாரையும் திருப்திப்படுத்த முயற்சி, உங்களை மதிக்காதவர்களையும் பிடித்துக் கொள்வது, ஒத்தி வைப்பது, இவைகளில் ஒன்று கூட தொடர்ந்தா வாழ்க்கை நின்றிருக்கும். பரிகாரம் நான்கு, தண்ணீருக்கு நன்றிங்க. தினமும் தண்ணீர் குடிக்கும்போது மனசுல நன்றி சொல்லுங்க. இது சின்ன விஷயம் போல தோணும், ஆனா இது உங்கள் நெருக்கடியை கரைக்கும். பரிகாரம் ஐந்து, தெய்வ நம்பிக்கை. பயமில்லாமல் கும்பராசிக்காரர்கள் தெய்வத்தை பயத்தால் நம்ப மாட்டீங்க, மனநிலைக்காக நம்புவீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தெய்வத்தை பயத்தால் வேண்டாம், நம்பிக்கையோடு ஒரு வார்த்தை போதும், எனக்கு தேவையான வழி சரியான நேரத்தில் கிடைக்கும். இப்ப வரும் முக்கியமான பகுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கான உண்மையான உள் மாற்றம். கும்பராசிக்காரர்கள் ரொம்ப புத்திசாலிகள், ஆனா அதே புத்திசாலித்தனம் சில நேரம் உங்களுக்கு தடையாகவும் வேலை செய்யும். நீங்க நிக்கிறீங்க, லைஃப் சும்மா ஓடுது. ஏன்? ஏன்னா உங்களை நீங்களே நிறுத்திக்கிறீங்க. நீங்க உங்களையே நிறுத்துற நேரங்கள் இது சரியான. தொடர்ந்து யோசிக்கும் போது, ஒரு முடிவை தள்ளி போடும்போது, உங்களுடைய உணர்ச்சிகளை உள்ளுக்குள்ள பூட்டும் போது, யாருக்கும் எல்லாம் நல்லாவே இருக்கணும் என்று முயற்சி செய்யும் பொழுது, உங்களை மதிக்காதவர்களையும் மனசில் வைக்கும் போது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஐந்து விஷயத்தில் ஒன்றையாவது நிறுத்தினால் வாழ்க்கை தானாக மாறும். அதிர்ஷ்டமே உங்களை தள்ளி நடத்தும் நிலை வரும். ஒரே ஒரு விஷயம் நினைவில் வைங்க, கும்பராசிக்காரர்கள் மெதுவா வளருவாங்க, ஆனா ஆழமா வேர் பிடிப்பாங்க.
நீங்க தாமதமா முன்னேறினாலும் உங்க முன்னேற்றம் நிலைத்திருக்கும். அதனால உங்களை மற்றவங்களோட ஒப்பிடாதீங்க. இந்த வருஷம் உங்க வாழ்க்கையில் இருக்கிற சில உறவுகள் தானாகவே விலக ஆரம்பிக்கும். இந்த உறவுகள் அப்படின்னா யாரு? உங்களை புரிஞ்சுக்காதவங்க, உங்க வளர்ச்சியை பொறாமையோடு பார்த்தவங்க, நீங்க நல்லா இருக்கிற காட்டிக்க முடியாதவங்க, உங்க கஷ்டத்துல உங்களோட நிக்காதவங்க, இவங்க எல்லாம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மெதுவா உங்க வாழ்க்கையிலிருந்து வெளியே போவாங்க. சிலர் கும்பராசிக்காரங்களுக்கு காதல் உறவுகளில் பெரிய முடிவுகள் வரும். நீங்க உண்மையா நேசிச்சிருந்தாலும் அந்த உறவு உங்க மனசுக்கு அமைதியை கொடுக்கலன்னா அது முடிவுக்கு வரும். சிலருக்கு நண்பர்கள் விலகுவாங்க. நம்ம எவ்வளவு நாள் நல்லா பழகினோமேன்னு நினைக்கிற அளவுக்கு அதிர்ச்சியா கூட இருக்கும். சிலருக்கு சொந்த பந்தங்களோடு கூட இடைவெளி வரலாம். பேசாம போறது, தூரம் வைக்கிறது, மனசு ஒட்டாம போறது, இப்படி நிறைய மாற்றங்கள் வரும். இதெல்லாம் உங்க தவறால நடக்கிறது இல்ல. முக்கியமான உண்மை என்னன்னா, இந்த உறவுகள் இருந்த வரைக்கும் நீங்க உங்களை முழுசா வெளிப்படுத்த முடியாமல் இருந்திருப்பீங்க. உங்க எண்ணங்களை அடக்கி வச்சிருப்பீங்க. உங்க முன்னேற்றத்திற்கு நீங்களே தடையாக இருந்திருப்பீங்க. அதனாலதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கிரகங்கள் உங்க வாழ்க்கையை கிளீன் பண்ண ஆரம்பிக்குது. இந்த பிரிவு நடக்கும்போது மனசு வலிக்காம இருக்காது, தனிமை உணர்வு வரும். எல்லாரும் நம்மளை விட்டு போயிட்டாங்களேன்னு தோணும். ஆனா அந்த தனிமை தான் உங்களுக்கு உண்மையான பலத்தை கத்துத்தரும். யாரையும் நம்பி இல்லாம உங்களையே நம்பி நிக்க கத்துக் கொடுக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்னொரு முக்கியமான மாற்றம் என்னன்னா, உங்க வாழ்க்கையில புதுசா வர மனிதர்கள், இந்த புதிய உறவுகள் உங்களை மதிப்பவர்கள், புரிஞ்சுக்கிறவர்கள், உங்கள் வளர்ச்சிக்கு துணை நிற்பவர்களாக இருப்பாங்க. கும்பராசிக்காரங்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களை விட்டு பிரிய போற உறவுகளை நினைச்சு அழ வேண்டாம். ஏன்னா அந்த பிரிவு உங்க வாழ்க்கையை அழிக்க வரல, உங்க வாழ்க்கையை சரியான பாதைக்கு திருப்ப வருதுங்க. சிலர் போகணும்னா தான் உங்க வாழ்க்கையில உண்மையான சந்தோஷம் வர முடியும். சில கதவுகள் மூடும் போதுதான் பெரிய பெரிய வாய்ப்புகள் திறக்கும். இந்த வருஷம் உங்களுக்கு கற்றுத்தர பாடம் ஒன்னே ஒண்ணுதாங்க. எல்லா உறவுகளும் நிரந்தரம் கிடையாது. ஆனா நீங்க உங்களுக்கு நிரந்தரம். உங்க மதிப்பை நீங்க புரிஞ்சுக்க ஆரம்பிச்சாலே வாழ்க்கை உங்களுக்கு வேற லெவலா மாறும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கும்பராசிக்காரங்களுக்கு பிரிவு தரும் வருஷம் இல்லைங்க, புது வாழ்க்கையை உருவாக்கும் வருஷம். வரக்கூடிய வாய்ப்புகளை தவற விட்டுறாதீங்க, கெட்டியா பிடிச்சுக்கோங்க. நம்மளுடைய வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.